அண்ணே.
ஆ, சொல்லு தம்பி.
ஃபோன் ஸ்டக் ஆயிருச்சு, டச் ஒர்க் ஆக மாட்டேங்குது.
மனுஷனுக்கு கஷ்டம் நஷ்டம் வரலாம் ஜகஜம்.
என்ன ப்ராப்ளம்னு தெரியல, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களேன்.
டச் எதுவும் ஒர்க் ஆகலைங்களா?
ஆமாண்ணே.
இந்த ஹேங் ஆகிற ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் சந்திக்கக்கூடியதா இருக்குது. இந்த ப்ராப்ளத்துக்கு ஒரு சின்ன ட்ரிக் ஃபாலோ பண்ணீங்கன்னா போதும், ஈஸியாக இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிடலாம். இந்த ப்ராப்ளத்துக்காக நீங்க பார்த்தீங்கன்னா மொபைல் சர்வீஸ் கடைக்கு போகணுன்றது அவசியம் இல்லை. ஃபோனை ஹேங் ஆகி டச் ஒர்க் ஆகலைன்னா இது நீங்கள் வீட்டிலேயே சரி பண்ணலாம். எப்படி பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, உங்க ஃபோனில் இருக்கிற வால்யூம் ப்ளஸ், அதே மாதிரி volume minus, on off button, இந்த மூணு பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே ஒரு 20 செகண்ட் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஃபோன் என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சுவிச் ஆஃப் ஆகி ஆன் ஆயிரும். ஃபோன் சுவிச் ஆஃப் ஆகி ஆன் ஆனோடனே ஒரு சில பேருக்கு வந்து உள்ளார டைரெக்டாக போயிடும். இல்லைன்னா அந்த ரீபூட் மோடு, ரெக்கவரி மோடுன்னு வரும். ரீபூட் மோடுன்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபோன் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுது, ரீஸ்டார்ட் பண்ணுறது தான் ரீபூட்டுங்கிறது. நீங்கள் ரீபூட்டுக்கு போயிட்டு பவர் பட்டன் ஆன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டைரெக்டாக ஆன் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபோனில் இருக்க டச் இப்போ ஒர்க் ஆகுது, சரிங்களா? அப்பயும் நீங்கள் ரீபூட் பண்ணியும் உங்களுக்கு டச் ஒர்க் ஆகல, அதே சேம் கம்ப்ளைண்ட் இருக்குன்னா அதுக்கப்புறம் வேணா நீங்கள் மொபைல் கடையில் சர்வீஸ் கடையில் போயிட்டு இது என்ன ப்ராப்ளம்ன்றது நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வேணா நம்ம யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.